பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
நமஸ்காரம் ஐயா. என்னுடைய பெயர் ராகவேந்திரன். நான் கொரட்டி கிராமம். சக்திதாரா தியானம் என்று சொல்லிக் கொடுத்தீர்கள். வஜ்ராசனத்தில் அமர்ந்து என்னால் செய்ய முடியாது. காரணம், எனக்கு முட்டி பகுதி மற்றும் தொடை பகுதியில் ஆபரேஷன் செய்திருப்பதால் வஜ்ராசனத்தில் அமர முடியாது. நான் சுகாசனத்தில் அமர்ந்து சக்திதாரா தியானம் செய்யலாமா?
வணக்கம் ராகவேந்திரன் ஐயா. சக்தி தாரணா தியானம் வந்து எனர்ஜி ஃபுல்லாக நம்ம ரிசீவ் பண்ணி பிராண உடலை நப்பறதுக்கான ஒரு அருமையான மெடிடேஷன் தான். அது வஜ்ராசனத்தில் நமக்கு 100%க்கு மேலேயே கிடைக்கும். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் சுகாசனத்தில் உட்காரலாம், சமாசனத்தில் உட்காரலாம், இல்லை சேரில் கூட உட்காந்துக்கலாம். தண்டுவட நேராக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. சேரில் உட்காந்திங்கன்னா முன்னால் பூமி கொடுக்கறதுல கொஞ்சம் சிக்கல் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு திண்ணை மாதிரி ஏதாவது ஹைட்டாக இருக்குது, நீங்கள் கீழே அந்த மாதிரி சேரில் உட்காந்து அது மேலே பண்ண முடியுமா என்ன அந்த இதை பார்த்துக்குங்க. உங்களுக்கு கம்ஃபர்டான ஒரு இதை பெட்டு கிட்ட போட்டு அந்த மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ அந்த மாதிரி காலே இல்லாதவங்க அப்புறம் எப்படி சக்தி தாரணை பண்ணுவாங்க? இடுப்பு கீழே இல்லாதவங்க இருந்தாங்கன்னா அவங்க எப்படி வஜ்ராசனம் போட முடியும், என்ன போட முடியும்? அப்போ அந்த சூழல் அனுசரித்து தான் பண்ணணும். ஸோ அதனால் வந்து நமக்கு என்ன கம்ஃபர்ட்டோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. பூமியோட டச் இருக்க மாதிரி மட்டும் பார்த்துக்குங்க. நல்லதுங்க ஐயா. பூமியில தான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. பூமியும் சக்தி தாரணை வந்து வஜ்ராசனத்திலிருந்து பூமியை டச் பண்ணால் நல்ல பலன். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு சேர் போட்டு உட்காந்து முன்னால் மரங்கரம் ஏதாவது இருந்ததுன்னா, மரத்துக்கு முன்னால் ஒரு தென்னை மரம் இருக்குது, ஒரு மாமரம் இருக்குது உங்கள் வீட்டில், அப்படி ஏதாவது மரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் சேர் போட்டு உட்காந்து மரத்தில் கூட நீங்கள் கொடுக்கலாம். அதனால் நம்மளோட உடல் கண்டிஷன், அந்த இருக்கக்கூடிய சூழல் கண்டிஷனை பொறுத்து நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த பலன் கிடைச்சிடும். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.